ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் தோழி கதை பேசி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிறுகதை வாரிசு. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திக்கங்க. வாங்க கதைக்குள்ளே போவோம். 30 வயது வரை கல்யாணத்தை பற்றிய பிரக்ஜையே இல்லாதிருந்தவன் அப்படியே இருந்து தொலைத்திருக்க கூடாதா? நண்பர்களின் கேலியோ அல்லது அகல்யாவின் அழகோ அவனை வெல்ல பிரம்மச்சரியத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தான் ராசு. அப்படித்தான் நினைத்தான் முதலில். ஆனால் ஓரிரு மாதங்களிலேயே பருவ வயதில் கூட தனக்கு பெண்களை கண்டு எந்த கிளர்ச்சியும் ஏற்படாத வினோதம், தனது பெண் குரல் இவற்றுக்கான காரணம் புரிய மனைவியை விட்டு உடலளவில் விலகி போனான். 18 வயதாயிருந்த அகல்யாவுக்கு எதுவும் புரியவில்லை. தான் அவரைப் போல அதிகம் படிக்காதவள் என்று அலட்சியம் காட்டுகிறாரோ? ஏழை என்று தெரிந்துதானே தானே கல்யாண செலவை கூட ஏற்றுக்கொண்டார். தன்னை பார்த்தாலே விலகும் கணவனை என்ன கேட்பது, எப்படி கேட்பது என்று புரியாத அகல்யா தடுமாறிக் கொண்டிருந்த போதுதான் இந்திரன் அவர்கள் வீட்டுக்கு வந்தான். பெரியக்கா மகன் என்று அறிமுகம் செய்தான் ராசு. இவன் என்னோட மாமான்னு பேருதான். என்னை விட ஒரே வயசுதான் பெரியவன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வளர்ந்தோம். அகல்யாவை பார்த்து சிநேகிதமான புன்னகையுடன் தெரிவித்தவன் ராசுவின் புறம் திரும்பி, உங்கள் கல்யாணத்துக்கு நான் வர முடியல, அதுக்காக எனக்கு இவ்வளோ அழகான அத்தை இருக்காங்கன்னு ஏன்டா முந்திய சொல்லலை? செல்லமாக கோபித்து கொண்டான். ஒரே ஒருவன் வருகையால் தான் வீடு எவ்வளவு கலகலப்பாக மாறிவிட்டது. இப்போ எங்கடா வந்த என்று கேட்டான் ராசு. என்னை இங்கே மாற்றிட்டாங்க, அதுவும் நல்லதாக போச்சு. கடை சாப்பாடு சாப்பிட்டா அலுத்து போச்சுடா, புன்னகைத்தான் ராசு. சுற்றி வளைக்காதேடா தடியா, இங்கே தான் தங்க போறேன்னு பட்டுன்னு சொல்லிட்டு போயேன். அம்மா தான் சொன்னாங்க, உங்களுக்கு ஒத்தாசையாக நான் இருக்கலாம், நீ ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு. சும்மா அளக்காதே, வெளியில் சாப்பிட்டா வயிறு கெட்டு போகுது, கல்யாணம் பண்ணி வைங்கம்மான்னு இதை விட வெளிப்படையாக ஒருத்தன் எப்படி சொல்வான்னு கேட்டிருப்பியே, சிரித்தான் ராசு. அதிசயத்துடன் கணவனை பார்த்தாள் அகல்யா. அவன் இவ்வளோ பேசுவானா? தன் கூட மட்டும் ஏன் பேச மாட்டேன்கிறான்? கல்யாணமா? சுதந்திரமாக இருக்கவன்லாம் மாட்டிக்கணும்னு பார்ப்பான். மாட்டிக்கிட்டவன் எப்படிடா வெளியே வர்றதுன்னு முழிப்பான். என்ன சொல்கிறீங்க அத்தை? அகல்யாவை பார்த்து கண் சிமிட்டினான் இந்திரன். தன்னை ஒரு பொருட்டாக மதித்து ஒருவன் பேசியது அகல்யாவுக்கு நிறைவை அளித்தது. ஆனால் பதில் கூற அஞ்சி சற்றே பயந்தவளாக கணவனை ஏறிட்டாள். அவன் கவனித்ததாகவே தெரியவில்லை. தம்பதிகள் இருவருக்கும் இடையே இருந்த பிளவை புரிந்து கொள்ள இந்திரனுக்கு நாளாகவில்லை. ஒரு நாள் பகல் 10 மணி இருக்கும். ஆண்கள் இருவரும் வேலைக்கு போய்விட்டிருந்தனர். சமையல் முடித்துவிட்டு இந்திரன் அவளுக்கென்று வாங்கி வந்திருந்த காதல் புதினத்தை சுவாரஸ்யமாக படித்து கொண்டிருந்தாள் அகல்யா. வாயிற்கதவு தட்டப்பட சப்தம் கேட்டது. எழுந்து போய் திறந்தாள்.
கதவை தாழிட்டபடி உள்ளே நுழைந்த இந்திரனை பார்த்து, எதையாவது மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா? அப்பாவித்தனமாக கேட்டவளுக்கு பதில் கூறாது அவளுடைய கண்களை ஊடுருவுவது போல பார்த்தான் இந்திரன். நெருக்கமாக வந்தவனின் தலைமுடியில் பூசப்பட்டிருந்த கிரீமின் வாசனையும் முகச்சவரத்திற்கு பின் தடவியிருந்த குட்டிக்குரா பவுடரின் மணமும் ஒன்று சேர்ந்து அவளுடைய உணர்வுகளை தாக்கின. அவளுடைய உடலும் மனமும் படபடத்தன. மூச்சு வேகமாக வந்தது. பைத்தியகாரன், முணுமுணுப்பாக வந்தது அவன் குரல். கோவில் சிலை மாதிரி இருக்கிற உங்க அருமை அந்த மடையனுக்கு புரியுதா என்றபடி அவனது கை அவளது தோளில் படர்ந்தது. பயந்து பின்வாங்கினாள் அகல்யா. அவளுடைய செயலை எதிர்பார்த்தவனாக அவளுடைய தோள்களை அழுத்தி தன் அருகே கொண்டு வந்தான். அகல்யா உறைந்தே போனாள். இந்திரன் வெளியேறி வெகு நேரம் கழித்த பின்தான் அகல்யாவுக்கு நடந்ததன் விபரீதம் மெல்ல உரைக்க ஆரம்பித்தது. தான் ஏன் அவனை பிடித்து தள்ளவில்லை? அவனுடைய உணர்வுகளின் எதிரொலி ஏதோ ஒரு சிறிய அளவில் தன்னுள்ளும் எழுந்ததோ? இரு கண்களையும் மூடி மூச்சை பிடித்து கொண்டு அவனுடைய ஒவ்வொரு அசைவையும் மனக்கண்ணால் உணர்ந்து சவம் போல உறைந்து கிடந்ததற்கு என்ன அர்த்தம்? கத்தி கூச்சலிட்டு இருக்கலாமே, அப்போது என்ன ஆயிற்று எனக்கு? அடுத்து வரும் தினங்களில் நிலைமை எப்படி சமாளிப்பது என்று அகல்யா திகிலடைந்தாள். கூடியவரை தன்னுடைய அரைக்கதவை தாழிட்டு கொண்டு உள்ளேயே இருக்க தலைப்பட்டாள். தன் கழுத்தில் தாலி கட்டியவர் எல்லா கணவர்கள் போல இருந்திருந்தால் தான் இந்த பாடுபட்டிருக்க வேண்டியிருக்குமா என்ற எண்ணம் போக கணவன் மேலும் அவளை மணந்த தன் மீதும் ஆத்திரம் பொங்கியது. ஆத்திரம் ஒரு வடிகாலை தேடியது. தனிமையில் அழுகை பீரிட்டது. மனைவியிடம் ஏதோ மாற்றம் தெரிகிறதே என்று ராசு அவளை பரிசோதனைக்கு அழைத்து போனான். வாழ்த்துக்கள், நீங்கள் அப்பாவாக போறீங்க, போலியான மகிழ்ச்சியோடு டாக்டர் தெரிவித்த போது அகல்யாவின் பார்வை விரித்தது. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, அதிகபட்சம் 10 நிமிடங்கள் இருக்குமா? அதற்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? கோபத்தாலும் அவமானத்தாலும் சிவந்த முகத்தோடும் நெறித்த புருவங்களோடும் தெருவிலேயே கவனத்தை செலுத்த முயன்றபடி அவள் பக்கமே திரும்பாது காரை ஓட்டினான் ராசு. 18 வயதுக்குள் இந்திரன் வெம்பி போயிருந்தது யாருக்கும் தெரியாத ரகசியம் ஒன்றும் இல்லை. ஏன், அவனே அதை பற்றி பெருமையாக பேசிக்கொள்வான். ஆனால் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யவும் துணிவான் என்பதை ராசு நினைத்தும் பார்க்கவில்லை. வாரம் ஒன்று நகர்ந்தது. கணவனாக ஏதாவது கேட்பான் என்று எதிர்பார்த்த அகல்யா அவனது நீடித்த மௌனத்தால் மேலும் கலங்கி போனாள். தைரியத்தை வரவழைத்து கொண்டு வயிற்றின் மேல் ஒரு கை பதித்து முகச்சாடையாகவே கேட்டாள். வேணாம். அவளை நிமிர்ந்து பார்க்காமலேயே பதிலளித்தான். நினைத்து பார்க்கும்போது அகல்யாவுக்கு கலக்கமாக இருந்தது. குழந்தையை பார்க்கும்போதெல்லாம் அவனுக்கு செய்த துரோகத்தால் தான் துடிக்க வேண்டும் என்றே அந்த முடிவுக்கு வந்திருப்பான் என்றுதான் அவளுக்கு தோன்றியது. அழ ஆரம்பித்து விட்டாள். அதை பொருட்படுத்தாது, ஆஃபீஸில் எனக்கு லண்டனுக்கு போக சொல்லி உத்தரவு வந்திருக்கு, முகத்தை எங்கோ திருப்பியபடி தெரிவித்தான். சற்றே யோசித்தாள். உன்னை அம்மா கிட்ட கொண்டு விடுறேன்.
இப்படியும் ஒரு பொறுமையா? தன்னிடம் ஆத்திரப்படாது, பொறுப்பை தட்டி கழிக்காது. அதே வீட்டில் பழையபடி சேர்ந்திருந்தால் இந்திரனை கட்டுப்படுத்த முயல்வதோ வீட்டை விட்டு வெளியேற சொல்வதோ ராசாபாசத்தில் முடிந்துவிடும் என்றே பிரச்சனை எதிர்கொள்ளும் சக்தியின்றி கணவன் ஓடி ஒளிகிறான் என்பது அகல்யாவிற்கு புரியவில்லை. இன்னொருவராக இருந்திருந்தால் தெரிந்தோ தெரியாமலோ சோரம் போன மனைவியை அடித்தே கொன்றிருப்பார்கள். இல்லை விலக்கியாவது வைத்திருப்பார்கள். சட்டென பொறி தட்டியது. இவரும் விலக்கிதான் வைக்கிறார், யாருக்கும் சந்தேகம் ஏற்படாத வண்ணம். ஓயாது சுழன்ற தனது குற்ற உணர்ச்சியால் மூழ்கி போனாள் அகல்யா. அதன் உறுத்தல் தாங்காது அழுதாள். மீண்டும் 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 அழுதுட்டே இருக்காளே. மாமியார் அதிசயப்பட்டாள். புருஷன் மேல் அவ்வளோ பிரியமா? கர்ப்பமாக இருக்கும் பெண்களின் உடலில் சாதாரணமாக ஏற்படும் ரசாயன மாற்றங்களின் விளைவு போலும் என்று சமாதானம் அடைந்தாள். ஆனால் பிரசவத்திற்கு பின்னரும் அகல்யாவின் நிலை மாறவே இல்லை. குழந்தை தன் பாட்டில் கதறிக்கொண்டே இருக்கும். இவள் எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருப்பாள். இல்லை விம்மி விம்மி அழுது கொண்டிருப்பாள். ஹிஸ்டீரியா வந்திருக்கு. தாம்பத்திய உறவில் ஏதோ கோளாறு என்று நினைக்கிறேன். உளவியல் நிபுணர்கள் அபிப்பிராயப்பட, கல்யாணமாகி அடுத்த வருஷமே பிள்ளை என்னமோ சொல்றாங்க நொடித்தார்கள் மாமியாரும் நாத்திகளும். பிள்ளையிடம் காட்டிய அதே பாராமுகத்தை தன் உடம்பை பராமரிப்பதிலும் கைப்பிடித்தாள் அகல்யா. பிள்ளை பிறந்ததும் வயிற்றை கட்டி இருக்கக்கூடாதா? இப்படி தொண்டி போட்டுருச்சே. நாத்தனார் ஒருத்தி கரிசனத்தோடு கேட்க, அப்பாடா, இனிமே அழகு அழகுன்னு எந்த பயலும் என்கிட்ட வாலாட்ட மாட்டான் என்ற நிம்மதி குலைந்து போனது போல இருந்தது அகல்யாவுக்கு. வயத்தை கட்டுறதா? என்ன அசிங்கம் அதெல்லாம் என்று கத்த ஆரம்பித்தவள் அழுகையில் நிறுத்தினாள். அதுகிட்ட எதுக்கடி வாய் கொடுக்குற? எல்லாத்துக்கும் ஒரு கத்தல், ஒரு அழுகை, பிசாசு. வெறுத்து போய் கூறிய மாமியார்காரி, ராசு பாவம் அதிர்ந்து கூட பேச மாட்டான். உடம்பு அழகுன்னு மயங்கி போயிட்டான். இவளோட தொல்லை தாங்க முடியாம தானே வெளிநாட்டுக்கு ஓடிட்டான் என் பிள்ளை. இங்கே நான் கிடந்து அல்லாடுறேன் நீட்டி முழக்கினாள். தான் மணந்த அழகு பதுமையாயுது. 3 ஆண்டுகள் கடந்தது. பிறகு திரும்பிய ராசுவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கூடவே நல்ல வேளை பிள்ளை அம்மா சாயலிலேயே இருக்கு, சந்தோஷமும் எழாமல் இல்லை. உன் பிள்ளை என்னடா இது இடது கையில சாப்பிடுது? உங்க 2 பேருக்குமே வலது கை பழக்கம் தானே? அவனுடைய தாய் அதிசயப்பட்டு கேட்டபோதே உண்மை புரிந்து போக அவளுடைய கை தன்னிச்சையாக வாயை மூடியது. அருகே அமர்ந்திருந்த அகல்யாவுக்கும் அவ்வார்த்தைகள் கேட்டன. அவளுடைய குழம்பிய மனத்தின் அடியிலிருந்து ஒரு தெளிவான எண்ணம் மேலெழுந்தது. இந்திரனின் இடதுகை பழக்கம். அந்த நினைவின் தாக்கத்தை பொறுக்க முடியாது வீல் என்று அலறலோடு தரையில் விழுந்தவள் வெறித்த கண்ணும் விரைத்த கை கால்களோடும் அப்படியே கிடந்தாள். அப்போதுதான் உபதேசித்தாள் தாயார், இந்த பைத்தியத்துக்கு காசோ பணமோ கொடுத்து விலக்கி வச்சுட்றா என்று. உடனே பதிலளிக்க முடியவில்லை ராசுவால். நீ ஒழுங்காக நடந்து கொண்டிருந்தால் இவள் இன்னொருத்தனை அனுமதித்திருப்பாளா? குத்தியது மனசாட்சி.
பெரிய மனது பண்ணுவது போல், அது சரியில்லைம்மா, எனக்கு ஒரு வியாதி வந்தா என்னை பார்த்துக்காம இவ விட்டுட்டு போயிடுவாளா என்றான். உள்மனமோ, நான் பொட்டைன்னு கேலி செய்த என் வாரிசை பார்த்து என் நண்பர்களெல்லாம் அசர போறாங்க என்று குதூகலித்தான். நன்றி. எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.